மழலை மொழி கேள் மாமலையும் மடியில். மழலை மொழி கேள் மாமலையும் மடியில். அலுவலக பிரச்சனையா அப்பா என்ற அமுத மொழி கேள். அலுவலக பிரச்சனையா அப்பா என்ற அமுத மொழி கேள், அனைத்தும் அழிந்தே போய்விடும். நித்தம் நித்தம் நிதி பிரச்சனையா? நித்தம் நித்தம் நிதி பிரச்சனையா? மழலையின் மடியில் தவளவிடு, தனலட்சுமியே தவம் இருப்பாள் உனக்கு அள்ளி கொடுக்க. மழலையை மடியில் தவளவிடு, தனலட்சுமியே தவம் இருப்பாள் உனக்கு அள்ளி கொடுக்க. வேலையில் துவண்டு போய் சோபாவில் சோர்ந்து விழும்போது, வேலையில் துவண்டு போய் சோபாவில் சோர்ந்து விழும்போது மழலையின் கால் பதம் நெஞ்சில் பட சுறுசுறுப்பு உன்னை சுண்டி இழுக்கும். மழலையின் கால் பதம் நெஞ்சில் பட சுறுசுறுப்பு உன்னை சுண்டி இழுக்கும். நிலவில் வீடு கட்ட விஞ்ஞானம் விரிந்த போதும், நிலவில் வீடு கட்ட விஞ்ஞானம் விரிந்த போதும் நிலாச்சோறு ஊட்டிப்பார். நிலமகளே உன் வீட்டிற்கு வர விலாசம் தேடுவார். நிலமகளே உன் வீட்டிற்கு வர விலாசம் தேடுவார். ஆயிரம் ஆயிரம் கவிதை எழுதினாலும், ஆயிரம் ஆயிரம் கவிதை எழுதினாலும் மழலை கவிதையில் மயங்கி விழுந்தால் எழுந்திருக்க எத்தனை வருடமோ. மழலை கவிதையில் மயங்கி விழுந்தால் எழுந்திருக்க எத்தனை வருடமோ. குட்டியாய் தூக்கம் போடும் குட்டிகளின் முகத்தில், குட்டியாய் தூக்கம் போடும் குட்டிகளின் முகத்தில் வலியும் தூக்க கனவும் சிந்தனையில்லா சிரிப்பும் ஆயுள் வரை அமுதமொழி. வலியும் தூக்க கனவும் சிந்தனையில்லா சிரிப்பும் ஆயுள் வரை அமுத நினைவு. கோயில்களில் குழந்தைகளை நடக்க விட்டுப்பார். கோயில்களில் குழந்தைகளை நடக்க விட்டுப்பார். கடவுளே கைகோர்க்க சிலையாய் இருந்தவன் மனித உருவில் மாறியிருப்பான். கடவுளே கைகோர்க்க சிலையாய் இருந்தவன் மனித உருவில் மாறியிருப்பான். கோடி கோடியாய் இருந்தாலும் கோமகனும் பரம ஏழைதான் மழலை மொழி கேளாதவரை. கோடி கோடியாய் பணம் இருந்தாலும் கோமகனும் பரம ஏழைதான் மழலை மொழி கேளாதவரை. அமுதத்தை நீ அள்ளி பருகியதுண்டா? அமுதத்தை நீ அள்ளி பருகியதுண்டா? குழந்தையின் வாயில் வழியும் வாணியே தேவலோக அமிர்தமடா. குழந்தையின் வாயில் வழியும் வாணியே தேவலோக அமிர்தமடா. சுழற்சி ஒரு கணம் மெய்மறந்து நின்றுவிடும். வெள்ளமில்லா கனிவுச் சிரிப்பில் பூமி சுழற்சி ஒரு நிமிடம் மெய்மறந்து நின்றுவிடும். மனிதனின் பணமோ பதவியோ பச்சிளங்குழந்தைக்கு தெரியாது. மனிதனின் பணமோ பதவியோ பச்சிளங்குழந்தைக்கு தெரியாது. பாசம் மட்டுமே பகிர்ந்தளிக்கும் கலியுக கடவுளது. பாசம் மட்டுமே பகிர்ந்தளிக்கும் கலியுக கடவுளது. இறக்கும் முன் சந்தோஷத்தை இரட்டிப்பையாக்க, இறக்கும் முன் சந்தோஷத்தை இரட்டிப்பாக்க இன்பலோக குழந்தைகளின் குறும்பு பார்வை. இன்பலோகம் குழந்தைகளின் குறும்பு பார்வை. தவழும் அழகில் தவமே கலைந்துவிடும். தையத்தக்கா நடையில் ஆயுள் தாகமே தீர்ந்துவிடும்.
அர்த்தமில்லாதங்காத மொழியில் 1000 ஆண்டு வாழ்ந்த சந்தோஷம். மொத்தத்தில் தேவலோக சொர்க்கம் நேரில். மொத்தத்தில் தேவலோக சொர்க்கம் நேரில்.